கஜா, நிஷா, தானா புயல்னு ஒரு ஒரு புயலுக்கும் ஒரு ஒரு பேரு. இந்த புயலுக்கு யார் பேரு வைக்கிறாங்க? Tamil Nadu ல புயல் எப்படி உருவாகுதுன்னு தெரியுமா? புயல் என்பது இயற்கையின் சக்தி வாய்ந்த வெளிப்பாடு. காற்று, நீர் மற்றும் வெப்பத்தின் வேகமான மாற்றங்களால் உருவாகும் இயற்கை நிகழ்வு தான் புயல். அதாவது வெப்பமான கடல் நீர் மேல் பகுதியில் காற்று வெப்பமடைந்து மேலே எழும்பும். அந்த இடத்தை நிரப்ப குளிர்ந்த காற்று கீழே இருந்து மேலே வருது. இதனால ஒரு சுழற்சி உருவாகுது. இதையே சுழல் புயல், அதாவது சைக்ளோன்னு சொல்றோம். இந்த சுழல் புயல் கடல்ல உருவாகி கரைக்கு வந்து மோதும் போதுதான் பெரும் சேதம் ஏற்படுது. இன்னும் டீடைல்டா பார்க்கணும்னா புயல் உருவாகும் முக்கியமான காரணம் கடல் நீரின் வெப்பம். கடலின் மேல் பகுதி வெப்பமடைகிறது. சுமார் இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கும் மேல வெப்பமாகுது. வெப்பமான நீர் ஆவியாகி காற்றில் ஈரப்பதத்தை சேர்க்குது. அந்த ஈரமான காற்று மேலே எழுந்து குளிர்ந்த மேகமாக மாறுது. இதனால வலுவான காற்று சுழலும் தன்மை பெறுது. இந்த சுழல் வேகம் அடைஞ்சதால அது ஒரு புயலாக மாறுது. இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களை டிராபிக்கல் சைக்ளோன்ஸ் என்று அழைக்கிறாங்க. புயல்களுக்கு யார் பேர் வைக்கிறாங்க தெரியுமா? இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இந்திய பெருங்கடல் பகுதியில உருவாகும் புயல்களுக்கு பேர் வைப்பது World Meteorological Organisation W M O மற்றும் E S C A P என்ற குழுவின் கீழ் இயங்கும் Regional Specialised Meteorological Centre New Delhi, அதாவது இந்திய வானிலை மையம் தான். இந்த மையத்துல பதிமூணு நாடுகள் இணைந்து செயல்படுது. India, பங்களாதேஷ், மாலத்தீவு, Myanmar, Oman, Pakistan, Ilangai, Thailand, Iran, Qatar, Saudi Arabia, Yemen மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம். ஒவ்வொரு நாடும் முன்கூட்டியே சில பெயர்களை அளிக்குது. இந்த பட்டியலிருந்து வரிசையாக புயல்களுக்கு பெயர் வைக்கிறாங்க. உதாரணமாக வர்தா. இந்த வர்தா என்ற பெயர் பாகிஸ்தான் வழங்கியது. நிவார் என்ற பெயர் ஈரான் கொடுத்தது. கஜா என்ற பெயர் இலங்கை வழங்கியது. வியாரா, மிக்னு, அம்பான் போன்ற பெயர்களும் வேறு நாடுகள் பங்களிப்பு தான். இந்தியாவை புயல்கள் எப்படி பாதிக்குது தெரியுமா? India மூன்று கடலால் சூழப்பட்டது. கிழக்கே வங்கக்கடல், மேற்கே அரபிய கடல், தெற்கே இந்திய பெருங்கடல். இதனால புயல்கள் இந்தியாவின் கிழக்கு மற்றும் மேற்கு கடற்கரை பகுதிகளில் அடிக்கடி உருவாகுது. ஆனா பெரும்பாலான புயல்கள் வங்கக்கடல் பகுதியில உருவாகி Tamil Nadu, ஆந்திரா, ஒடிசா, மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள்ல கரையை கடக்குது. Tamil Nadu பெரும்பாலும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வரும் வடகிழக்கு பருவமழை காலத்துல புயல் தாக்கத்தை சந்திக்குது. Tamil Nadu ல சில புயல்கள் மிகவும் பலவீனமாக அல்லது குறைந்த சேதத்துடன் கரையை கடக்குது. உதாரணமாக புயல் பண்டி இரண்டாயிரத்தி பதினெட்டுல வந்துச்சு. சிறிய அளவுல மழை, குறைந்த காற்று வேகம். புயல் பவானி இது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்சு. குறைந்த தீவிரம் மட்டும்தான் இருந்துச்சு. புயல் அஷானி இது இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்துச்சு. கடலிலேயே தணிஞ்சிருச்சு. இந்த வகையான புயல்கள் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. மழை, சிறிய அளவு காற்று, சில மரங்கள் விழுந்தது போன்றவையே ஏற்படும். Tamil Nadu ஐ கடுமையாக தாக்கிய புயல்கள்னு பார்த்தா சில புயல்கள் மிகுந்த சேதத்தை ஏற்படுத்துது. வர்தா புயல் இது இரண்டாயிரத்தி பதினாறுல வந்துச்சு. சென்னை மற்றும் வட Tamil Nadu ல பெரும் மரங்கள் வீழ்ந்துச்சு, மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுச்சு.
கஜா புயல் இது இரண்டாயிரத்தி பதினெட்டு. தஞ்சாவூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை பகுதிகளில் மிகுந்த சேதம். லட்சக்கணக்கான மரங்கள் சாய்ந்து விழுந்துச்சு, வீடுகள் சேதம் அடைஞ்சிச்சு. அம்பான், வியார், வில்லங்கள் போன்ற புயல்கள் சில நேரங்கள்ல கரையை தாண்டி விட்டாலும் கடல் அலைகள் பெரும் ஆபத்தை ஏற்படுத்தியிருக்கு. புயலின் தாக்கங்கள்னால என்னென்ன நடக்கும்னு தெரியுமா? மின்சாரம் துண்டிப்பு, மரங்கள் விழுதல், மழை மற்றும் வெள்ளம், வீடுகள் மற்றும் கட்டடங்கள் சேதம், வேளாண் விளைச்சல் அழிவு, கடற்கரை கிராமங்கள் பாதிப்பு, மீனவர்கள் கடலுக்கு செல்ல முடியாமை. புயலுக்கான முன்னெச்சரிக்கைகளாக என்னென்ன செய்யலான்னு தெரிஞ்சுக்கோங்க. வானிலை மையத்தின் செய்திகளை கவனமா கேளுங்க. புயல் எச்சரிக்கை வந்தால் வீட்டுக்குள் இருங்க. கடற்கரை பகுதிகளில் வசிப்பவங்க முன்கூட்டியே பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட வேண்டும். மின்சாரம், எரிவாயு, நீர் ஆகியவற்றை புயல் வருவதற்கு முன்னாடி சரிபார்க்கவும். மின்விசிறி, டிவி, ஃப்ரிட்ஜ் போன்ற மின் சாதனங்களை அணைத்து வைக்கவும். கண்ணாடி ஜன்னல்கள் மூடி வைக்கவும். வெளியில் செல்ல வேண்டாம். புயல் போன பிறகு உடனே வெளியில் வர வேண்டாம். மீண்டும் காற்று திரும்பி வரும் வாய்ப்பும் இருக்கு. அரசு அதிகாரிகளின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுங்க. குழந்தைகள் மற்றும் முதியவர்களை பாதுகாப்பான இடத்துல வைங்க. தேவையான மருந்துகள், குடிநீர், மின்விளக்கு போன்றவை தயார் நிலையில வச்சிருங்க. புயல் என்பது இயற்கையின் ஒரு சக்தி. அதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அதை முன்கூட்டியே புரிந்து பாதுகாப்பாக இருக்க முடியும். அதற்காக நம்மிடம் உள்ள வானிலை தகவல்கள், அரசின் எச்சரிக்கைகள் மற்றும் சுய பாதுகாப்பு விழிப்புணர்வை நம்ம கடைபிடிக்க வேண்டும். புயல் வரும் ஒவ்வொரு முறையும் நம்ம பயப்படாமல் ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்தால்தான் நம்ம பாதுகாப்பாக இருக்க முடியும். சோ இந்த பதிவு பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது brio news. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.